Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் நன்றி சொல்றேன். என்னோட கூட சங்கீதம் 34வது அதிகாரம் எடுத்துக்கோங்க. வர்ஷிப்பிங் காட், தேவனை நம்ம எப்படியெல்லாம் நம்ம துதிக்கிறது, ஆராதனை செய்யறது, அதை பத்தி தான் நம்ம இந்த மாதம் முழுவதும் பார்த்துட்டு இருக்கோம். எந்த நேரத்துல தேவனை துதிக்கணும், எந்த நேரத்துல தேவனை போற்றி புகழணும், அவர் நாமத்தை நம்ம உயர்த்தணும். ஆமீன். 34வது அதிகாரம் 1வது வசனம் சங்கீதம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். எப்படியா? அவர் எனக்கு நன்மை செய்யச்சே மட்டும், எனக்கு சாதகமான விஷயங்களை கர்த்தர் செய்து கொடுக்கச்சே மட்டும், நான் எப்பவுமே ஜெயிக்கிறச்சே மட்டும், நான் எக்ஸாம்ல நல்ல மதிப்பெண்கள் வாங்கினா மட்டும், எனக்கு ஆபீஸ்ல ப்ரொமோஷன் வந்தா மட்டும், நான் ஜபம் பண்றச்சே எனக்கு அதுக்கான பதில் வந்து அதிசயம் அற்புதங்கள் நடக்கிறச்சே மட்டும், அப்படியா சொல்லியிருக்கு? அப்பதான் தேவனை துதிக்கணும்னு இல்ல. கர்த்தரை நான் எக்காலத்திலும் என்னவா ஸ்தோத்தரிப்பேன். ஸ்தோத்தரிக்கணும் தேவனை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அவரை துதிக்கிறது, அவர் மகிமையை பத்தி சொல்றது, அவர் எப்படிப்பட்டவன், அவரை புகழறது, அவரை பாடுறது, தேவனை உயர்த்துறது. சோ இந்த காரியத்துல நம்ம எக்காலத்துல ஸ்தோத்தரிக்கிறோமான்னு பாருங்க. அதாவது சில நன்மைகள் நடந்தாக்கா நம்ம ஸ்தோத்திரம் செய்வோம். இல்ல ஏதாவது பிரச்சனை போராட்டம்ன்றச்சு ஆண்டவர் சமூகத்துல ஓடுவோம். அப்ப ஆண்டவர் செய்யச்சே பதில் கொடுக்கச்சே ஸ்தோத்திரம் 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 பண்ணுவோம். திடீர்னு ஸ்தோத்திர பலி படிப்போம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா இங்க தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்துல ஸ்தோத்தரிப்பேன், என் வாழ்வில நான் ஸ்தோத்தரிப்பேன், என் தாழ்வில நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், உயரத்தில, அதாவது நான் உயர்ந்த நிலைமையில வந்தாலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், தாழ்ந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டாலும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தோத்திரம் தான் நம்ம உண்மையா நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் இல்லையா? ஆண்டவர் எப்படி துதிக்கணும் நம்ம யோவான்ல நான் சொன்னேன் இல்லையா, எப்படியா ஆவியோடும் உண்மையோடும் துதிக்கணும் இல்லைங்களா? சோ நம்ம கர்த்தரை எப்படி ஆவியோடும் உண்மையோடும் துதிக்கிறச்சு, ஆவில நான் துதிக்கணும், அது உண்மையா துதிக்கணும். சோ நான் கர்த்தர் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்கிறச்சே, எனக்கு நல்லது நடந்தாலும் ஓகே, இல்லையா என்னை விடுதலை, எனக்கு கஷ்டத்துல இருந்து துன்பத்துல இருந்து போராட்டத்துல இருந்து எனக்கு விடுதலை வரலையா, அதுக்காகவும் ஸ்தோத்திரம். எல்லாத்துக்கும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஆண்டவர் அறியாத நம்ம வாழ்க்கையில எதுவும் நடக்கல, அவரால நம்மளுக்கு பிரச்சனை போராட்டம் இல்ல, நம்ம சுய இச்சையினால இழுக்கப்பட்டு நம்ம அதுல விழுந்து அதனாலதான் நம்மளுக்கு பிரச்சனையும் போராட்டமும். அதுக்காக நம்ம ஆண்டவரை வந்து இல்ல எனக்கு பிரச்சனை போராட்டம் நான் உங்களை துதிக்க மாட்டேன்னு சொன்னாக்க நம்மள மாதிரி ஒரு மூடர்கள் ஒரு அஞ்ஞானிகள் யாருமே கிடையாது. சோ கர்த்தர் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிக்கணுமா? அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அவரை துதிச்சு கொண்டே இருக்கணும். துதிக்கிறதுனா என்ன? அவரை போற்றுறது, அவர் உயர்த்துறது, அவர் பிரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஏசப்பா நீங்க எனக்கு செஞ்ச நன்மைகளுக்கு நன்றி, எனக்கு கொடுத்த விடுதலைக்கு நன்றி, இந்த விஷயத்துல இந்த உபதிரவத்துல எனக்கு நீங்க கத்துக் கொடுத்த பாடத்துக்கு நன்றி. அப்படி கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க, அவர் நாமத்தை உயர்த்திக்கிட்டே இருங்க, அவரை புகழ்ந்துகிட்டே இருங்க. அதுதான் தாவீது சொல்றார். சோ அப்படி நம்ம இல்லைனாக்க இன்னைக்கு உங்களையே சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. நீங்க எப்பெல்லாம் கர்த்தரை புகழறீங்க, எப்பெல்லாம் கர்த்தரை துதிக்கிறீங்க, உங்க வாயில எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிற துதி இருக்கணுமா? அதே மாதிரி அவர் துதிக்கும் போது எப்படி அவர் துதி எப்பொழுதும் வாயிலிருந்து புறப்பட்டு வந்துகிட்டே இருக்கணும். அது மாத்திரம் இல்ல, எக்காலத்துல அவரை நீங்க ஸ்தோத்திரம் பண்ணணும், அவரை மகிமைப்படுத்தணும், அவரை புகழணும், அவரை போற்றணும், அவர் செய்த நன்மைகள், அவர் அதிசயமானவர், அவர் எப்படிப்பட்ட தேவன் அப்படின்னு சொல்லி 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 அவரை துதித்து ஸ்தோத்திரம் வெளியிட்டு அவர் துதித்து அவரை பாடணும், அவரை மகிமைப்படுத்தணும்.
இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்க்கை இருக்கணும். அப்படி இல்லைனாக்க, இப்படிப்பட்டதா இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட போங்க, மன்னிப்பு கேளுங்க. அவரை இப்படிப்பட்ட தாவீதுக்கு கொடுத்த கிருபை எனக்கு தாங்க, எக்காலத்துல உங்களை துதிக்க ஸ்தோத்தரிக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எக்காலத்துல என் வாயில உங்க துதிக்கிற துதினால என் வாயை நிரப்புங்கன்னு கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் உதவி செய்வார். வாங்க, அதுக்காக நம்ம ஜெபிப்போம். நான் ஏன் இது திருப்பியும் சொல்றேனாக்க, எங்க துதிக்க துதிக்க ஸ்தோத்திரம் செய்யற இடத்துலதான் தேவ கிருபை இருக்கும். தேவ கிருபை எங்க இருக்கும்? தேவன் இருக்கிற இடத்துல. நீங்க துதிக்க துதிக்க என்ன ஆகும்? அந்த இடத்துல தேவ கிருபை வரும். தேவ கிருபை இருக்குனாலே அந்த இடத்துல தேவன் வந்துடுவார். சோ உங்களையும் உங்க குடும்பத்தையும் விட்டு, உங்க தொழிலை விட்டு, உங்க ஊழியத்தை விட்டு தேவன் பிரியக்கூடாதுனால தேவனை ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க, துதிச்சுக்கிட்டே இருங்க, புகழ்ந்துகிட்டே இருங்க. துதியின் மத்தியில் அவர் வாசம் செய்கிறவர். துதிக்க துதிக்க கிருபை பெருகும். கிருபை வருதுன்னா தேவன் அங்க இருக்கிறார். தேவ கிருபையினால நிச்சயமா உங்க குடும்பம், உங்க ஊழியம், உங்க பிள்ளைகள் எல்லாமே பாதுகாக்கப்படும். அப்ப தேவன் வந்து இருக்கிற இடம் எப்படி இருக்கும்? பரிசுத்தமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், நன்மையா இருக்கும், தேவனுக்கு பிரியமானதா இருக்கும். அந்த இடத்த மாத்துவார். சோ அதுக்காக நீங்க துதிக்க ஆரம்பிங்க. வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. கர்த்தரை நான் எப்பொழுதும் துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, கர்த்தரை துதிக்கிற துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்றது போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொன்னது போல, ஆண்டவரே நாங்களும் எங்கள் குடும்பங்களும் கேட்டுக்கொண்ட தேவ ஜனங்களும் அவர்கள் குடும்பங்களும் நாங்கள் சபையாக ஆண்டவரே கர்த்தாவே உம்மை துதிக்கிற துதினால் எங்கள் வாய் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. எக்காலத்திலும் உம்மை ஸ்தோத்தரித்து உமக்கு ஸ்தோத்திர பலி இட, உம்மை துதிக்க, உம்மை போற்ற, உம்மை பாட, உமது நாமத்தை மகிமைப்படுத்த, வாழ்விலும் தாழ்விலும் உமக்குள்ளாக நன்றி உள்ளவர்களாக இருக்க, நற்சாட்சி உள்ளவர்களாக இருக்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். எப்பொழுதும் அவர் துதித்துக் கொண்டே இருங்க. அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமீன். God bless you.